அனைவருக்கு வணக்கம் சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக வடகிழக்கு பருமழை காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யக்கூடும் அதன்படி நாளை நாட்கள் புயல் சீற்றம் காரணமாக எந்த மாவட்டம் கனமுதல் மிக்க கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பாக்கலாம் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனே துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழ இருக்கிறதுக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பார்த்து பெல் பண்ணும் கிளிக் பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் வடகிழக்கு பருமழை காரணமாக குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர் நேற்றைய தினம் திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவண்ணாமலை விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களுக்கு பல்வேறு இடங்கள் கனமழை பெய்தது ஏனைய தமிழகத்தில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவு வருவதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டங்கள் வரை அதிகபட்சமாக இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ்க்கு வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தலைநகர் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக நாளை நாட்கள் மழையின் தாக்கம் தொடரும் அறிவிக்கப்பட்டனர் மத்திய கிழக்கு வங்கடல் மற்றும் அதனை மியான்மர் கடலோர பகுதிக்கு நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று நான்காம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர் மேலும் ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் மத்திய மேற்கு வங்கடல் பகுதியில் ஒரு புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இந்த சுழற்சி காரணமாக தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளது குறிப்பாக அடுத்த சில நாட்களுக்கும் தமிழகத்தில் கனமழை பெய்ய அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் தென் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை பெய்ய அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை புதுக்கோட்டை அரியலூர் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாய் நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இம்மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்களுக்கு காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியுக்கு வெளியின் தாக்கம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர் மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் தற்போது நிலவரப்படி தொடரும் என அறிவிக்கப்பட்டனர் ஏழாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இந்த புயல் சீற்றம் காரணமாக தமிழகத்தில் சென்னை திருவள்ளூர் உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் கூடுதலாக ஏற்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாலு நாட்கள் வானம் ஓரளவு மேகப்பட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் நிலையம் அவ்வப்போதை கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி இரண்டு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை தமிழகத்தில் மீனவருக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அர்த்தம் சந்திப்போம் நன்றி வணக்கம்